வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரத்தில் கடைசி எக்காலம் ஊத போகிற போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக, சற்று முன்பாக, எக்காலத்தை எடுத்த பின்பு அதை ஊதும் ஊதுவதற்குள், ஏழாம் தூதன் எக்காலம் ஊதுவதற்குள், அந்த நேரத்தில், ஏழாம் தூதனுடைய நேரம், அந்த நேரம், அதே நேரத்தில் துவங்குவதற்கு முன்பாக அந்த செகண்டில் இது நடக்க போகிறது. எது? எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்க போகிறது. இது கர்த்தர் தெல்ல தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு ரகசியம் இருக்கிறது, அந்த ரகசியம் நிறைவேறும் என்று. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தரின் பண்டிகைகளான ஏழு பண்டிகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசரிக்க வேண்டிய பண்டிகைகளாய் இது இருக்கிறது. இந்த ஏழு பண்டிகைகளில் ஐந்தாவது பண்டிகையை இந்த செய்தியில் நாம் பார்க்க போகிறோம். முதல் நான்கு பண்டிகைகள் ஏற்கனவே தியானித்தோம். இது ஐந்தாவது பண்டிகை, எக்கால பண்டிகையாய் இருக்கிறது. எக்காலம் என்பது ட்ரம்பட்டை சொல்வார்கள். அந்த எக்காலத்தில் மூச்சு காற்று நாம் ஊதும் போது அது மிக பெரிய சத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் அது நெடுந்தூரத்திற்கு அந்த சத்தத்தை ஏற்படுத்தும். இந்த காலத்தில் மைக் இருப்பது போல அந்த காலத்தில் அதை பயன்படுத்தினார்கள். இந்த எக்கால சத்தம் கேட்டாலே சரி, சபை கூட போகிறார்கள் என்று ஜனங்கள் புரிந்து கொண்டு எல்லாரும் சேர்ந்து வருவார்கள் சபை கூடி. இதற்காக பயன்படுத்தினார்கள். அடுத்தது இன்னொரு காரியத்திற்கும் பயன்படுத்தினார்கள். அதாவது ஆஹ் ஒரு யுத்தம், போர் வரப்போகிறது, இன்னொரு நாட்டோடு போர் செய்ய போகிறோம் என்றால், அல்லது வேறொருவர் வந்து நம்மோடு யுத்தம் செய்ய போகிறார் என்றால், யுத்தத்தின் துவக்கத்திலும் அதன் முடிவிலும் எக்காலம் ஊதினார்கள். அது நெடுந்தொனியாய் ஊதினார்கள். நீண்ட நேரம் அதை மூச்சு பிடித்து நீண்ட நேரம் அதை ஊதுவார்கள். அப்படி ஊதும் போது அது மிக தொலைவான தூரம் வரைக்கும் மிக சத்தமாக தூரமான மனிதர்களுக்கும் கேட்கும்படியாக அந்த சத்தம் போகும். இப்படி எக்காலம் என்பது இதற்காக பயன்படுத்தப்பட்டது. கர்த்தர் கொடுத்திருக்கிற பண்டிகைகளில் இது ஐந்தாவது பண்டிகையாய் இருக்கிறது. ஒரு தனி மனிதர் மூச்சு விட்டு கொஞ்ச தூரம் ஒரு சத்தத்தை எழுப்பும் போது ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் தான், கொஞ்ச தூரம் வரைக்கும் தான் கூப்பிடுவது கேட்கும். எவ்வளவு சத்தமாக கத்தினாலும் ஓரளவு தான் கேட்கும். அதன் பின்பு அதற்கு ஒரு எல்லை, மிக குறுகிய தொலைவு தான் கேட்கும். கொஞ்ச தூரம் போனால் யார் கூப்பிட்டாலும் கேட்காது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வல்லமை. அதே மனிதன் எக்காலத்தை வைத்து ஊதும் போது அது மிக மிக தொலைவாக, இதைவிட பத்து மடங்கு அதிகமாக அந்த எக்கால சத்தம் அதிகமாக தூரமாக சென்று கேட்கிறது. அப்படி என்றால் கொஞ்ச சத்தத்தை அதிகப்படுத்தி பெரிய சத்தமாக அது மாற்றி கொடுக்கிறது. மிக தூரத்திற்கு செல்லும் வல்லமை அந்த சத்தத்திற்கு கிடைக்கிறது. அதாவது எக்காலம் என்பது கர்த்தருடைய வல்லமையை குறிக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற ஒரு பண்டிகையாய் இது இருக்கிறது. எல்லா பண்டிகைகளிலும் எக்காலம் ஊதுவார்கள், எல்லா ஓய்வு நாட்களிலும் எக்காலம் ஊதுவார்கள், யுத்தத்தின் துவக்கத்திலும் முடிவிலும் எக்காலம் ஊதுவார்கள். இது வழக்கமாக கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையா இருந்தது அன்று இஸ்ரவேலருக்கு. ஆனால் ஒரு பண்டிகையே எக்கால பண்டிகை என்று கொண்டாட வேண்டும் என்றால் இதற்கு என்ன பொருள்? எல்லா பண்டிகைகளிலும் எக்காலம் ஊதும் போது எக்கால பண்டிகை என்று குறிப்பிட்ட இதற்காகவே ஒரு பண்டிகை ஆசரிப்பு என்றால் இதன் பொருள் என்ன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பரலோகத்திலிருந்து வானத்திலிருந்து இந்த பூமிக்கு எக்காலம் ஊதப்போகிற போது அந்த சத்தத்தை குறிக்கிற பண்டிகையாக இது எக்கால பண்டிகை இருக்கிறது. அதாவது வானத்தில் எக்காலம், மனிதர்கள் ஊதுகிற எக்காலம் இந்த பூமியில் ஊதுகிறது அல்ல, வானத்தில் எக்காலம் ஊதப்பட போகிறது. வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்தில் எக்காலம் ஊதும். அப்படி எக்காலம் ஊதும் போது ஒன்றல்ல ஏழு எக்காலங்கள் ஊதப்படும். பரலோகத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய திருக்கரங்களில் இருந்த அந்த முத்திரையிடப்பட்ட அந்த புஸ்தகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த முத்திரைகளை உடைத்து, அந்த புஸ்தகத்தை வாங்கி அதன் முத்திரைகளை உடைத்த போது இப்படி நியாய தீர்ப்புகள் இந்த பூமியில் நிறைவேறுகிறது ஒவ்வொன்றாக. அப்பொழுது ஏழு எக்காலங்கள் ஊதப்படுகிறது. அதில் முதல் எக்காலம் தேவதூதன் ஊதுகிறார். ஒவ்வொரு எக்காலத்தையும் ஒவ்வொரு தேவதூதன் அந்தந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து வரிசையாக ஊதுகிறார்கள். இப்படி அந்த எக்காலம் ஊதப்படுகிற அந்த நேரத்தை, அந்த காலத்தை குறிப்பிடும்படியாக இந்த எக்கால பண்டிகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரம் எங்கே என்றால் சற்று பொறுத்திருப்போம். இன்னொரு காரியமும் உண்டு. அதாவது எக்காலம் ஊதப்படும் போது நாம் ஏற்கனவே பார்த்தோம், எக்காலம் என்பது கர்த்தருடைய வல்லமையை குறிக்கிறது. கொஞ்ச சத்தம் மிகப்பெரிய சத்தமாக அந்த பவர், அந்த வல்லமையை குறிக்கிறது, பெரிதாக்குகிறது. அந்த எக்காலம் என்பது பெரிதாக்குகிறது, சிறிய சத்தத்தை பெரிதாக. இப்படி அது மட்டுமல்லாமல் அது நெடு தூரத்திற்கும் அனுப்புகிற வல்லமையை தருகிறது. எக்காலம் என்பது கர்த்தருடைய வல்லமையை குறிக்கிறதா இருக்கிறது. வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரம் தொடங்கி எக்காலங்கள் ஊதப்படுகிறது. அப்படி ஒவ்வொரு எக்காலம் ஊதப்படும் போதும் ஒவ்வொரு விதமான நியாய தீர்ப்பு இந்த பூமியில் உண்டாகிறது. இப்படியே வந்து கொண்டிருக்கும் போது ஆறாம் தூதன் எக்காலம் ஊதுகிறார். அப்பொழுது அந்த ஆறாம் தூதனின் எக்காலத்தின் காலத்திலே மூன்றரை வருடங்கள் இரண்டு சாட்சிகள் எழும்பி மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்டு விடுகிறது அந்த காலத்தில். அதாவது இனி நடக்க போகிற சம்பவம் இது நம் காலத்தில் நடக்க போகிற ஒரு சம்பவமாக இருக்கிறது. இந்த காலத்தில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூன்றாம் தேவாலயம் கட்டப்போகிறார்கள். அது கட்டப்பட்ட உடனே இரண்டு சாட்சிகள் எழும்பி அவர்கள் தீர்க்கதரிசிகளாய் இருப்பார்கள். மூன்றரை வருடம் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அப்படியே அவர்கள் மூன்றரை வருடம் தீர்க்க தரிசனம் உரைத்து முடித்த உடனே பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற மிருகம் கள்ள தீர்க்கதரிசி எழும்பி அந்த இரண்டு பேரையும் கொன்று விடுவான். அவர்களுடைய சரீரம், இறந்த சரீரம் எருசலேமிலே அங்கேயே கிடக்கும். இதை கொல்ல போவது கள்ள தீர்க்கதரிசி. அது இருக்க கொல்லப்படும் இடம் வந்து எருசலேம். எருசலேமிலே தான் இது நடக்க போகிறது. அந்த இடத்தில் அவர்களுடைய சரீரம் புதைக்கப்படாமல் அடக்கம் பண்ணப்படாமல் அப்படியே இருக்கும். அவர்களுடைய சரீரத்தை எடுத்து அடக்கம் பண்ண மாட்டார்கள். மூன்றரை நாட்கள் அப்படியே இருக்கும். அந்த மூன்றரை நாட்கள் முடிந்த உடனே வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி அவர்கள் இருவரும் உயிரோடு எழும்பி பரலோகத்திற்கு செல்வார்கள். இது உயிர்த்தெழுதல், எடுத்து கொள்ளப்படுதல் என்று சொல்லலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலில் உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாட்கள் வரைக்கும் எல்லோருக்கும் காணப்பட்டார். பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இவர்களும் மூன்றரை நாட்களுக்கு பின்பு உயிர்த்தெழுவார்கள், பின்பு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இந்த சம்பவம் நடக்கிற அதே சமயத்தில் பூமி முழுவதும் ஒரு குறிப்பிட்ட கர்த்தரால் நியமிக்கப்பட்ட, கர்த்தரால் ஆயத்தப்படுத்தப்பட்ட ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இந்த குறிப்பிட்ட காலத்தில்தான் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கப் போகிறது. இதற்கு வேதத்தில் தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது. ஒன்று, வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரத்தில் ஏழாம் தூதன் எக்காளம் ஊதப்போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று ஒரு தேவதூதன் சொல்வதை நாம் கேட்கிறோம். இந்த தேவ ரகசியம் என்பது அது அப்படியே நடக்கும். வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்தில் இந்த இரண்டு சாட்சிகளும் உயிர்த்தெழும்பி போகிற அந்த சமயத்தில் அவர்கள் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதும் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கென்று நியமிக்கப்பட்ட பூமியில் எங்கும் இருக்கிற ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதும் ஒரே சமயத்தில் நடக்க போகிற ஒரு காரியமாயிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் மூன்றரை வருடம் எருசலேமில் தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருப்பார்கள். உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய சேனை ஆகிய இந்த இரண்டு தீர்க்கதரிசிகளின் அபிஷேகத்தை பெற்ற ஜனங்கள் உலகெங்கும் அவர்களும் தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கென்று நியமிக்கப்பட்ட அத்தனை பேரும் அந்த நாளில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இந்த சம்பவம் நடக்கப் போகிறது. இதை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் மிக மிக தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தையும் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தையும் கவனித்து படித்து பார்க்கும்போது ஒரு காரியம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவ ரகசியம் என்ற வார்த்தை இருக்கிறதோ, அதே போல ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்திலும் ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கடைசி எக்காலம் தொனிக்கும் போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரத்தில் கடைசி எக்காலம் ஊத போகிற போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக, சற்று முன்பாக, எக்காலத்தை எடுத்த பின்பு அதை ஊதும் ஊதுவதற்குள், ஏழாம் தூதன் எக்காலம் ஊதுவதற்குள் அந்த நேரத்தில், ஏழாம் தூதனுடைய நேரம், அந்த நேரம், அதே நேரத்தில் துவங்குவதற்கு முன்பாக அந்த செகண்டில் இது நடக்க போகிறது. எது? எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்க போகிறது. இது கர்த்தர் தெல்ல தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு ரகசியம் இருக்கிறது, அந்த ரகசியம் நிறைவேறும் என்று. இந்த ரகசியம் இதுதான் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால், முதற் பலன் இதுவும் பண்டிகையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பண்டிகைகள் கொண்டாட சொல்லும் போது கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? முதற் பலன் காணிக்கை என்று. உயிர்த்தெழுந்த திருநாளில் கர்த்தர் முதற் பலன் ஆனார் என்றும், அந்த பண்டிகையை வாரத்தின் முதல் நாள் பஸ்கா பண்டிகையின் மூன்றாம் நாளை முதற் பலன் பண்டிகையாக ஆசரிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதே நாளில் தான் அவரும் உயிர்த்தெழுந்தார், அவர் முதற் பலன் ஆனார் என்றும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க அவர் முதற் பலன் ஆனார். அது தொடங்கி அவருடைய வழிகளில் நடக்கிறவர்கள் முதற் பலனாக கர்த்தருக்கென்று மீட்டுக் கொள்ளப்படுவார்கள். இவர்கள் யார் என்றால் இரத்த சாட்சிகளாக மரிப்பவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பவர்களும், இவர்கள் இருவரும் பூரண, அதாவது இந்த இரண்டு கூட்டத்தாரும் பூரண வயதையும் வாழ்ந்து முடிக்காமல் பாதியில் தங்கள் ஜீவனை கர்த்தருக்காக கொடுக்கிறவர்கள். இரத்த சாட்சிகள் தங்கள் ஜீவனை கொடுத்து மரித்த பின்பு உயிர்த்தெழப்படுகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் தங்கள் வாழ்நாள் முடிவதற்கு முன்பாகவே கர்த்தரால் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படி இருக்க இந்த இரண்டு கூட்டத்தாரும் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இரத்த சாட்சிகளாய் மரிப்பவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பவர்கள். இப்படி கர்த்தருடைய எக்காலமாகிய வானத்தில் ஊத போகிற ஊத போகிற ஏழு எக்காலங்கள் ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக கூட வானத்தில் எக்கால சத்தம் கேட்டது. சமீபத்தில் கூட எருசலேமில் வானத்தில் எக்காலம் சத்தம் உண்மையாகவே கேட்டிருக்கிறது. அந்த எக்காலத்தின் நாட்கள் துவங்கி விட்டாயிற்று. அது எத்தனாவது எக்காலம் ஊதி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் வானத்தில் எக்காலம் ஊத தொடங்கியாயிற்று. அதனால் இந்த ஏழாம் எக்காலம் ஊதப்போகிற நாட்களில்தான் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கப் போகிறது. நாம் உயிரோடு வாழ்கிற இந்த காலத்தில் தான் இந்த சம்பவம் நடக்கப் போகிறது. அதனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், நாம் எடுத்துக்கொள்ளப்பட அந்த காலத்தில் இருக்கிறோம் என்பதை முதலில் உணர்வடைய வேண்டும். அதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். சரி, எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யார் யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்? யார் யார் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள்? எப்படி இந்த காரியத்தை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்வது? இது எல்லோராலையும் முடியுமா? போன்ற பலவிதமான கேள்விகள் எழும்புகிறது. இவைகளை குறித்து எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்படி இருக்கும்? எப்படிப்பட்டவர்களுக்கு இது கிடைக்கும் இந்த பாக்கியம்? யார் யார் கர்த்தருடைய ராப்சரில் பயன்படுவார்கள்? அப்படி நாம் செல்ல முடியுமா? இதை குறித்தான பல கேள்விகள் எழும்புகிறது. இதை குறித்து அடுத்த செய்தியில் தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.